ராமகிருஷ்ணன் எங்க? அவன் தப்பிச்சிடக்கூடாது, போய் பிடிங்க, சீக்கிரம் போங்க.
நான் இங்க தான் இருக்கேன்.
உன்னை விட மாட்டேன்டா.
என்ன தாத்தா?
சூர்யா, நீயா பேசுன? நீ பேசிட்ட சூர்யா, நீ பேசிட்ட. நீ நீயா பேசுன? பாத்தீங்களா, என் பேரை பேசுறான். என் பேரனால பேச முடியுது.
நான் எங்கேயும் ஓடல தனஞ்சயன் அவர்களே. நான் ஒன்னும் தப்பிச்சு போக இங்க வரல. உங்களை கொலை பண்றதுக்காகவும் வரல. ஒருவேளை நான் உங்களை கொல்லணும்னு நினைச்சிருந்தா இந்த வைக்கோல் மேல தள்ளி விட்டுருக்க மாட்டேன். என்கிட்ட இருந்த கத்தியாலேயே உங்களை கொன்னு இருக்க முடியும். என்னோட திட்டமே இதுதான். சூரியகுமார் நீங்க கீழே விழறத பார்க்கணும்னு நினைச்சேன். ஏன்னா முதல் விபத்து ஞாபகம் இருக்கா? இவன் அம்மா அப்பா விபத்துல கீழே விழறத பார்த்த அதிர்ச்சியில தான் இவனுக்கு பேச்சு நின்னு போச்சு. அதனாலதான் இத்தனை நாளா பேச முடியல. அதனால இன்னைக்கு அதே மாதிரி அவன் தாத்தா மேலிருந்து கீழே விழறத பார்த்ததும் அவன் இழந்த அந்த பேச்சு திறனை மறுபடியும் அடைஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டான். நான் நினைச்சது நடந்துருச்சு.
தாத்தா, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
எனக்கு எதுவும் ஆகல. என் சூரியகுமார பேச வைக்கிறதுக்காக தான் நீங்க என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களா?
ஆமா தனஞ்சய் அவர்களே.
கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா,
எங்க குருஜி போயிட்டாரு. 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 எங்க குருஜி போயிட்டாரு.
குருதேவா,
கோவிந்தா கோவிந்தா. தனஞ்சயன் அவர்களே, நீங்க உயிர் பழச்சிக்கிட்டீங்க. ஆனா உங்களுக்கு பதிலா எங்க குருதேவர் மண்டைய போட்டுட்டாரு பாத்தீங்களா? அதாவது பரலோகத்துக்கு போயிட்டாரு பாருங்க.
அவர் உயிருக்கெல்லாம் ஒன்னாகல, சுயநினைவு தான் இழந்திருக்காரு. அவரை நினைவுக்கு கொண்டு வர ஏதாவது முயற்சி பண்ணுங்க. அவ்வளவு சுலபத்துல சாகிற ஆளா இவரு? உயிரோட தான் இருக்காரு.
இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். டே மணி, இந்த கிழவனை கீழே இறக்கி வைடா, ரொம்ப
என்ன கணம்.
மெதுவா மெதுவா.
பாரமா இருக்கான். குருஜி, சௌதாமணி தேவி வந்திருக்காங்க, கண்ணை முடிச்சு பாருங்க.
ஆமா குருஜி.
சௌதாமணி.
சௌதாமணி.
சௌதாமணி. பண்டித ராமகிருஷ்ணா, இதுதான் சரியான நேரம். வா, இங்க இருந்து ஓடிடலாம். அந்த துரோகி, உருப்படாதவன், மோசக்காரன் தனஞ்சயன் இறந்து போயிட்டதுனால அவனோட வீரர்கள் அவனோட வீரர்கள் நம்மள உயிரோட விட மாட்டாங்க.
என் தாத்தாவை இப்படிலாம் நீங்க பேசாதீங்க, அவர் ரொம்ப நல்லவர்.
என்ன இந்த பையன் பேசுறான்? எப்படி? இந்த இறந்து போனவனோட ஆத்மா என் கண்ணுக்கு தெரியுது. இங்க இங்க என்னதான் நடக்குது? நான் நான் ஏதாவது கனவு கனவு காண்றேனா? பேச முடியாதவன் பேசிக்கிட்டு இருக்கான். செத்து போனவன் திரும்ப கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறான். அதுவும் இப்போ உயிரோட. ஆ, எவன் ஒருத்தனுக்கு தண்டனை கிடைக்கணுமோ அவன் ஈன்னு இழிச்சுக்கிட்டு என்ன அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபைதான்.
மகாமந்திரியாரே, நாம முக்கோண போர் வியூகத்தை பயன்படுத்த போறோம்.
மகாராஜா,
என் கூட வெறும் பாதி சைனியங்களையும் பாதி ஆயுதங்களையும் கொண்டு போக போறேன்.
ஆனா மகாராஜா, நாம இப்போ முழு பலத்தோட தானே போர்க்களத்துல கலந்துக்கணும். மகாராஜா, அவங்களோட சேனை நம்மளை விட எண்ணிக்கையில அஞ்சு மடங்கு அதிகமா இருக்காங்க. ஒருவேளை முக்கோண போர் வியூகத்தை நாம பயன்படுத்தினா அவங்க நம்மளை சூழ்ந்துருவாங்க.
என்னுடைய திட்டமே அதுதான் மந்திரியாரே. அவங்க நம்மளை நாலா பக்கத்துல இருந்து சூழ்ந்துக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மற்ற வீரர்கள் அவங்கள நாலா பக்கத்துல இருந்து சூழ்ந்து தாக்குதல் நடத்தணும். அவங்க ரெண்டு திசையில யுத்தம் செய்ய வேண்டியிருக்கும். எந்த திசையில இருந்து தாக்குதல் நடக்குதுன்னு ஒட்டுமொத்த பேரும் குழம்பி போயிடுவாங்க. ரெண்டு எதிரிகளோட போராடுவாங்க. ஆனா நாம ஒரே எதிரியோட.
உங்களோட யூகம் சரியானதா மகாராஜா?
மகாமந்திரியாரே.
மகாராஜா.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் இப்ப எப்படி இருக்கான்? உடல்நிலை சரியாயிடுச்சா?
மகாராஜா, அது வந்து இது வரைக்கும் அவரை பத்தி எனக்கு எந்த தகவலும் கிடைக்கல மகாராஜா.
மகாமந்திரியாரே, நீங்க எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது.
என்ன
பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க இருக்கான்னு தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா? அது பண்டித ராமகிருஷ்ணன் இங்க இல்ல. அவரு தனஞ்சயனை சந்திக்க போயிருக்காரு.
என்ன, தனஞ்சயனை சந்திக்க போயிருக்கானா?
ஆமா மகாராஜா.
இவன் அங்க போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
மகாராஜா, நான் அவருக்கு புரிய வைக்க நிறைய முயற்சி பண்ணேன். ஆனா அவர் புரிஞ்சிக்கவே இல்லை. அவரு அமைதி பேச்சுவார்த்தைக்காக போயிருக்காரு. இந்த யுத்தத்தை தடுக்க பாக்குறாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை. தனஞ்சயன் என்ன நினைப்பான் தெரியுமா? நான் யுத்தத்தை பார்த்து பயந்துட்டேன்னு நினைப்பான். ஏன் உயிரை காப்பாத்திக்க பண்டிதன் ராமகிருஷ்ணனை அங்க அனுப்புனேன்னு நினைப்பான். என்னை ஏளனமா பாப்பான். அது எனக்கு அவமானத்தை உண்டாக்கும்.
கவலைப்படாதீங்க மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு எதுவும் ஆகாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவரு ரொம்ப சேமமா விஜயநகரத்துக்கு திரும்ப வந்துருவார் மகாராஜா.
அப்படியா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த முறை அவன் நல்லபடியா திரும்பி வந்தாலும் நான் அவனை மன்னிக்க மாட்டேன். அவனுக்கு தண்டனை உண்டு.
சரி மகாராஜா.
சேனாபதியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
நம்ம வீரர்கள் கிட்ட தாக்குதலுக்கு தயாரா இருக்க சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
எல்லாரும் உட்காருங்க.
பாத்தீங்களா, பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு என்னை விட முதல் உரிமை கிடைச்சிருக்கு. எனக்கு இது மட்டும் தெரிஞ்சிருந்தா நானே இந்த முட்டாப்பைய தனஞ்சயனை கீழே தள்ளி விட்டுருப்பேன். அது என்ன பெரிய விஷயம்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ம், கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமா கேளுங்க. தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம் எதை வேண்டுமானாலும் கேளுங்கள். உங்களுக்கு எது விருப்பமோ அது எல்லாத்தையும் உங்க பாதங்கள்ல நான் சமர்ப்பிக்கிறேன். பணம் பத்தும் செய்யும்.
அம்மன் ஆபரணங்களை கொடுத்து இந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் பேரனுக்கு பேச்சு திறனை கொடுத்து அவனுக்கும் எனக்கும் புது வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க. அதுக்காக எதை வேணாலும் என்னால கொடுக்க முடியும். ஆனா அம்மனோட ஆபரணங்களை நிச்சயமா தர முடியாது.
நான் வேற எதையுமே யாசகம் கேட்டு உங்க ராஜ்யத்துக்கு வரல தனஞ்சய் அவர்களே. நான் என் உயிரையே பணயமா வச்சது இந்த உத்தேசத்துக்காக மட்டும்தான்.
அம்மனோட ஆபரணங்களை எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு என்னால தர முடியாது. அது வேணும்னா சுயமா கிருஷ்ணதேவராயரே நேரா என் முன்னால மண்டியிட்டு என் அரண்மனைக்குள்ள வந்தாகணும். நீங்க ரொம்ப பெரிய விஷயம் தான் பண்ணிருக்கீங்க. அதனால நான் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன். கேளுங்க, உங்களுக்கு வேற என்ன வேணும்? நீங்க எதை கேட்டாலும் நான் தரேன். செல்வம் தான் பேசும்.
அரசே, அனைத்து ராஜாக்களும் சுல்தான்களும் அவங்க அவங்க ராஜ்யத்தை விட்டு கிளம்பிட்டாங்க யுத்த களத்துல கலந்துக்கிறதுக்காக. இன்னொரு தகவல் என்னன்னா, மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரும் அவரோட படைகளோட விஜயநகரத்திலிருந்து யுத்த களத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. எல்லாம் ஆண்டவனுடைய கிருபை.
அப்போ யுத்தம் நடந்தாகணும், கண்டிப்பா நடக்கணும். இதைத்தான் நான் என்னோட மொழியில யுத்தமும் லாபம்னு சொல்லுவேன். இதுல வெற்றியும் எனக்கு தான், புகழும் எனக்கு தான். இப்போ என்னால உறுதியா சொல்ல முடியும், கிருஷ்ணதேவராயனுக்கு தோல்வி நிச்சயம்.
மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரை போல ஒரு மாவீரன் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே வேற எங்கேயுமே கிடையாது. உங்க வாழ்க்கையோட கடைசி நாட்களை என்ன ஆரம்பிச்சிருங்க தனஞ்சய் அவர்களே. ஏன்னா என்னோட மகாராஜா உயிரை காப்பாத்த நான் இங்க வரல, உங்க உயிரை காப்பாத்த தான் இங்க வந்தேன்.
இவன் என்ன தூக்குல தொங்க விடாம விடமாட்டான் போல இருக்கே.
யுத்தமும் ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி தான். இதை பார்க்கும்போது நமக்கு ரெண்டு ராஜாக்கள் சண்டை போடுற மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்னன்னா, இது என்னால விளையாடப்படுது. ஏன்னா இந்த மொத்த அறுபத்தி நாலு சதுரங்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது நான் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்தீங்க. அது உண்மைன்னு நம்புறேன்.
அம்மனோட ஆபரணங்களையும் அப்புறம் அந்த கிருஷ்ணதேவராயனோட உயிரையும் தவிர நீங்க எதை வேணாலும் கேட்கலாம்.
இப்படி சொன்னா எப்படி? நீங்க உயிரா நினைக்கிற உங்க பேரன் தலை மேல கைய வச்சு வாக்கு கொடுத்து சொல்லுங்க. அப்பதான் நீங்க சொல்றத நான் நம்ப முடியும். யாருக்கு தெரியும், அப்புறமா உங்க பேச்ச மாத்திக்க மாட்டீங்கன்னு உத்தரவாதம் இருக்கா என்ன?
அம்மனோட ஆபரணங்களும் அந்த கிருஷ்ணதேவராயனோட உயிரையும் தவிர எதை கேட்டாலும் நான் தருவேன்.
கேளு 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 பண்டித ராமகிருஷ்ணா, கேளு. வாங்கிட்டு என்கிட்ட கொடுத்துரு, நான் வச்சுக்கிறேன். எப்படி பாத்தீங்களா? எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கடைசியில பண்டித ராமகிருஷ்ணனோட பேராசை வெளியே வந்துருச்சுல்ல. இப்போ அவனுக்கு யுத்தத்தை பத்தியும் கவலை இல்ல, மகாராஜாவை பத்தியும் கவலை இல்ல. அவன் சுயநலம் தான் முக்கியமா போச்சு.
ஆமா குருஜி, நீங்களும் இதுல இருந்து பின் வாங்கிடாதீங்க. யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பங்கை நீங்க கேட்டு வாங்கிடுங்க குருஜி.
ஆ
குருஜி ஆகட்டும், இந்த சதுரங்க ஆட்டத்துல உங்களுடைய எல்லா குறுக்கு புத்தியும் காட்டுங்க.
சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த அரசவையில தாராளமா கேட்கலாம். நீங்க விருப்பப்பட்ட எதுவா இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு தரேன்.
எனக்கு அரிசியுடைய வெறும் ஒரு பருக்கையே போதும்.
என்ன இவன் தெரிஞ்சுதான் கேக்குறானா? பண்டித ராமகிருஷ்ணன் சரியான முட்டாள் தான். என்ன கேட்டிருக்கான் பாத்தீங்களா? கேவலமா கேட்டிருக்கான். இவனோட புத்தி எவ்வளவு அல்பமானதுன்னு இப்பதான் புரிய வருது. என்ன கேட்கணும்னு என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நான் சொல்லிருப்பேனே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்படி கேட்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரிசியோட ஒரு பருக்கையா? என்ன பண்டிதர் நீங்க? உங்களுடைய மதிப்பு ஒரே ஒரு பருக்கை அரிசிதானா? இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். இன்னொரு முறை யோசிச்சு நல்லதா கேளுங்க. உங்களுக்காக தான் இந்த வாய்ப்பு. பணம் பத்தும் செய்யும்.
அப்ப சரி, நான் கேட்கிற அந்த ஒரு பருக்கை அரிசி உங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்குன்னா உங்க சதுரங்கள்ல மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கு அரிசிகளை கொடுங்க. ஆனா ஒரு நிபந்தனை, ஒவ்வொரு சதுரங்கத்திலையும் அதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரெண்டு மடங்கு அதிகப்படியான அரிசி இருந்தாகணும். சம்மதமா?
அவசரப்படாதீங்க சாமி.
என்ன தடுக்காதீங்க மந்திரி.
ஒரு பிராமணனுக்கு வேற என்ன வேணும் தனஞ்சய் அவர்களே? ரெண்டு ஜோடி உடை, அப்புறம் சாப்பாடு, அவ்வளவுதான். உங்களால கொடுக்க முடியுமா? புண்ணியமா போகும்.
ஒவ்வொரு சதுரத்திலையும் முன்னாடி இருக்கிற சதுரத்தை விட ரெண்டு மடங்கு அரிசி. அவ்வளவுதானே?
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. முதல் கட்டத்துல ஒன்னு, ரெண்டாவது கட்டத்துல ரெண்டு, மூணாவது கட்டத்துல நாலு, நாலாவது கட்டத்துல எட்டு. இப்படியே கணக்கு பண்ணா எட்டுக்கு பதினாறு, பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி நாலு. ம்.
கேக்குறது தான் கேக்குறான். எப்படி கேட்டிருக்கான் பாத்தீங்களா ராமகிருஷ்ணன்? அற்பனுக்கு வாழ்வு வந்தா கூட சரியா பயன்படுத்திப்பான். ஆனா இவனை பாத்தீங்களா? சரியான முட்டாளா இருக்கானே இவன்.
மறுபடியும் நல்லா யோசிங்க ராமகிருஷ்ணா. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்பவும் கிடைக்காது. நான் உங்களுக்கு வைரம், தங்கம், ஆபரணங்களையும் பணத்தையும், அது மட்டும் இல்ல, என் ராஜ்யத்தோட ஒரு பாதியையும் தர தயாரா இருக்கேன்.
அப்ப அத அத எனக்கு கொடுத்துருங்களேன்.
நான் கேட்கறத கொடுத்தாலே எனக்கு திருப்தியா இருக்கும். போதுங்க, எனக்கு என் சக்திக்கு ஏத்ததே போதும்.
சுவாமி, நான் சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க மந்திரியாரே, நீங்க என்ன சொல்ல போறீங்க? இந்த பண்டிதரோட விருப்பத்தை கூடவா என்னால நிறைவேற்ற முடியாது? போங்க, போய் ஒரு பாத்திரத்துல அரிசியை கொண்டு வாங்க. இவரோட விருப்பப்படியே சதுரங்கத்துல இருக்கிற சதுரத்துல அரிசியை வச்சு இவர்கிட்ட கொடுங்க. ரெண்டு மடங்காக்குங்க.
ஒன்னு, ரெண்டாவதுல ரெண்டு, மூணாவதுல நாலு, நாலாவதுல எட்டு.
சந்தோஷமா பண்டிதரே? நீங்களே பாக்குறீங்கல்ல, எல்லாமே உங்க விருப்பப்படி தானே நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, ஆமா மகாபிரபு, ரொம்ப நன்றிங்க.
ம்,
தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறானே. பெருசா ஏதாவது கேட்டிருக்கலாம்ல. கொஞ்சத்தை அவன் வச்சுக்கிட்டு கொஞ்சத்தை எனக்கு கொடுத்துருக்கலாம். இப்போ புறாவுக்கு தீனி போடுற மாதிரி அரிசியை எண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் இந்த பதினோராவது சதுரத்துல ஆயிரத்தி இருபத்தி நாலு பருக்க.
இந்த பாத்திரம் தீர்ந்து போச்சு, இன்னொன்னு போய் கொண்டு வாங்க.
இனிமே பாத்திரம்லாம் வேலைக்கு ஆகாது பிரபு. மூட்டைய கொண்டு வாங்க. மூட்டை இல்ல, மூட்டைங்களை எல்லாம் கொண்டு வாங்க.
இருபத்தி ஓராவது சதுரத்துல பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு பருக்க. உங்களுக்கு எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணேன் தனஞ்சயன் அவர்களே, எங்க கேட்டீங்க? இப்போ இந்த இருபத்தி ரெண்டாவது சதுரத்துல இருபது லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பருக்கை போடுங்க. இருபத்தி மூணாவது சதுரத்துல நாற்பத்தோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்து முன்னூத்தி நாலு பருக்க.
சரி போடுங்க. இருபத்தி நாலாவது சதுரத்துல எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பருக்க. அப்புறம் மந்திரியாரு, நம்மளோட ராஜ்யத்துல இன்னும் எத்தனை களஞ்சியங்கள் இருக்கு?
இன்னும் நாலு களஞ்சியங்கள் தான் மீதி இருக்கு பிரபு. எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபை தான்.
என்ன இது? நான் இது வரைக்கும் பண்டித ராமகிருஷ்ணனை அறிவாளின்னும் சாதுரியமானவன்னும் புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா இவன் என்னடான்னா ஜெகஜால கில்லாடியா இருக்கானே.
ஆமா குருஜி, இது வரைக்கும் இருபத்தி மூணு சதுரங்களை தான் நிரப்பி இருக்காங்க.
இன்னும் நாற்பத்தி ஒரு சதுரங்க மீதி இருக்கு குருதேவா.
ஆ.